விண்மீன்களை ஆராய்ச்சி செய்யறப்ப புதுசு புதுசா நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கிறது போல நம்மளோட உடம்பையும் ஆராய்ச்சி செய்ய செய்ய பல புதுவிதமான ட்ரூத் எல்லாம் வெளிவந்துகிட்டே இருக்கு. அதுல முதல் ட்ரூத் என்ன தெரியுமாங்க? நம்ம உடம்புல கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒன்றரை லிட்டர் எச்சில், அதாவது உமிழ்நீர் வந்து உற்பத்தி ஆகுதான். இந்த உமிழ்நீர்னாலே நம்மளுக்கு வந்து ஒரு அருவருப்பா இருக்கு, எச்சி துப்புறானே அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்போம். ஆனா இந்த உமிழ்நீர் இல்லைன்னா நம்மளால ஒரு உணவை கூட சுவைக்க முடியாதுன்னு சொல்றாங்க. நம்ம பாட்டுல கூட நிறைய கேள்விப்பட்டிருப்போம், அதாவது கருவிழியால் அப்படின்லாம் சொல்லிட்டு. ஆனா நம்மளோட உண்மையான நிறம் வந்து பிறக்கும் போது கண்ணோட நிறம் வந்து நீல கலர்ல தான் இருக்குமா. அதுக்கப்புறம் வெளிச்சத்துல இருக்கிற அந்த புற ஊதா கதிர்கள் பட்டு அது கண்ணுக்கு ஒரு உருவம் கொடுக்குமா. அதுதான் நமக்கு இப்ப இருக்கிற நிறம். நம்மளோட உயிர் வாயு வந்து ஆக்சிஜன் தான். இந்த ஆக்சிஜன் நம்ம உடம்புல இருந்து ஒரு நரம்பு பகுதியில இருந்து ஆரம்பிச்சு மறுபடியும் அதே நரம்பு பகுதிக்கு வர கிட்டத்தட்ட ஒரு நிமிடம் ஆகுமா. நம்மளோட கை கால்லாம் நகை இப்பதான் வெட்டின மாதிரி இருக்கும், ஆனா ஒரே வாரத்திலே வளர்ந்துரும். என்னடா அது நகை மட்டும்தான் இவ்வளவு ஈஸியா வளருதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்போம். ஆனா அப்படி இல்லைங்க. சொல்ல போனா இந்த நகை ஃபுல்லா விழுந்துருச்சு அப்படின்னா அது வளர்றதுக்கு கிட்டத்தட்ட பல மாசம் ஆகுமா. பாம்பு சட்டையை கழட்டி போட்டிருக்குன்னு சொல்லுவோம். அதாவது பாம்போட தோல் உரியிறது போல நம்மளோட உள்ளங்கைகளில் இருந்தும் மற்ற இடங்கள்லையும் கூட சில நேரம் தோல் உரிவதுண்டு. இந்த ஒட்டுமொத்த தோல் உறிஞ்ச தோல்லாம் நம்ம கணக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பதினெட்டு கிலோ வரும்னு சொல்றாங்க. நம்ம உடம்புல பெரிய நீளமான உறுப்பு எதுன்னு கேட்டாலும் அது தோலு தான். நம்மளோட சிறுநீரகத்துல ஒரு மில்லியன் ஃபில்டர் இருக்கான். இந்த ஃபில்டரை வச்சு ஒரு நிமிஷத்துக்கே ஒன்றரை லிட்டர் ரத்தத்தை ஃபில்டர் பண்ண முடியும்னு சொல்றாங்க. வேர்வை நாற்றம், வேர்வை நாற்றத்துக்காக நம்ம சென்ட் அடிக்கிற பழக்கம்லாம் நிறைய பேத்துக்கு இருக்கு. ஆனா அந்த வியர்வை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபடும் அப்படின்னு சொல்றாங்க. அது நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்பு அளவை பத்தி இருக்கலாம், அல்லது ஜீன்ஸை வச்சு கூட இருக்கலாம். நம்மளோட உடம்புல கிட்டத்தட்ட நானூறு எம்எல் வந்து டெய்லி வந்து சுரக்கிறதா சொல்றாங்க. இப்ப ஒரு சாதாரண ஃபேக்ட் பார்க்கலாம். அதாவது எந்த காலத்துலயாச்சும் நீங்க ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு நீங்களே கிச்சு கிச்சு மூட்டை கிச்சு கிச்சு மூட்டுறதுன்னா அந்த இடுப்பில் இப்படி பண்ணுவோம் இல்லையா, அதுதான் சொல்றோம். இது வந்து நம்மளே நமக்கு பண்ணிக்கும் போது எந்த ஒரு உணர்ச்சியோ இல்லை வந்து சிரிப்போ வராது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்மளோட கை நம்மளோட உணர்ச்சிகளுக்கு ரொம்ப பழக்கப்பட்டுருச்சு. அதனாலதான் நம்மளால சிரிப்போ இல்லை வேற உணர்வோ வரமாட்டுது நம்மளுக்கு. சுற்றுப்புறத்தை பத்தி நாம தெரிஞ்சுக்கிற தொண்ணூறு சதவீத விவரங்கள் வந்து நம்மளோட பார்வை மூலம் தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோமா. மனிதர்கள் வந்து வெப்ப ரத்த உயிர்கள்னு சொல்றாங்க. அதாவது நம்ம உடம்புல சராசரியா முப்பத்தாறு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ்ல இருந்து முப்பத்தேழு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை வந்து தாக்கு பிடிக்க முடியும். இந்த வெப்பநிலையை வச்சு மூன்றரை லிட்டர் தண்ணியை வெறும் முப்பதே நொடியில நம்மளால கொதிக்க வைக்க முடியும்னு சொல்றாங்க. நாம தூங்கும் போது நம்மளோட உயரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு சென்டிமீட்டர் குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. இது ஏன் தெரியுமாங்க? நம்ம தூங்கும் போது நம்ம உடம்பு பின்னாடி இருக்க அந்த குருத்தெலும்புகள் இருக்கு இல்லையா, அது வந்து சுருங்குமா. இதனாலதான் நம்மளுக்கு வந்து உயரம் வந்து குன்றி காணப்படுது தூங்கும் போது மட்டும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே ஷேர் பண்ணுங்க.
Hi Abba.